இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு என்றார் பாலகுரு. எதிரில் இருந்த மகளையும் மருமகனையும் பார்த்தபடி அவர் சொன்னார். சொல்லுங்க மாமா என்றான் ஜெயவேல். என்ன சொல்ல போறீங்க என்பது போல அப்பாவை பார்த்தாள் திலகா. நீங்க ரெண்டு பேரும் ஒரு முறை சங்கர நேரில் பார்த்து பேசுங்க என்று சொன்னார். சீறினாள் திலகா. இதை சொல்லதான் இவ்வளவு தூரம் வந்தீங்களா? விட்டா அவங்க காலில் விழுந்து கும்பிட சொல்லுவீங்க போல இருக்கே. மானங்கெட்ட காரியத்தை பண்ணி தான் நாங்க வீட்டை கட்டணும்னு இல்லை என்று சொன்னாள். திலகா, கொஞ்சம் பொறுமையாயிரு, அப்பா பேசிக்கிட்டு இருக்கார்ல என்று மருமகன் சொன்னான். அவர் பேச்சதான் சொல்லுங்க. தெருவில் போறவன் வேணும்னே அடிச்சாலும் திருப்பி அடிக்க திராணி இல்லாம தெரியாம அடிச்சுட்டான் அப்படின்னு சமாதானம் பண்ணுகிறவர். நான் இப்படி சொல்றதுக்காக அப்பா கோபிச்சுக்கிட்டாலும் பரவாயில்லை, எங்களையும் அது போல இருக்க சொல்லாதீங்க என்று சொன்னாள். பாலகுரு நகைத்தார். சின்ன வயசிலிருந்தே நீ இப்படிதாம்மா, கோபமும் ஒரு குணம்தான். ஆனா எல்லா இடத்துலையும் அது செல்லுபடியாகுமா? வீடுங்கிறது வாழ்நாள் கனவு. அது இல்லாவிட்டால் இன்னொன்னு அலட்சியப்படுத்துறதுக்கு நாம் ஒன்றும் வசதியானவங்க இல்லை. மனை வாங்கவே அஞ்சு வருஷம் ஆச்சு, வீட்டை கட்ட துவங்க இன்னொரு அஞ்சு வருஷம் என்று சொன்னார். ஆக பத்து வருஷ உழைப்பு பாதியில நின்னுடுச்சு. எப்படியாவது வீட்டை முழுமையா கட்டி குடியேறினாதான் அடுத்த இருபது வருஷத்துல லோன் அடைஞ்சி ரிட்டையர்மெண்ட் காலத்துல சொந்தமா ஒரு வீடுன்னு நிம்மதியா இருக்கலாம். இல்லைனா கடைசி காலம் வரைக்கும் என்னை போல வாடகை வாடகை வீடே கதின்னு ஆயிடும் என்று சொன்னார். அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம், மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்திட மாட்டோம் என்று அவளும் சொன்னாள். அப்பாவை கொஞ்சம் பேச விடு திலகா என்று மருமகன் சொன்னான். விவகாரம் கை மீறி போயிடுச்சு. எதிரி கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்க போறேன்னு சொல்றீங்க. அப்படி நடந்துட்டா வழக்கு விசாரணையாகி தீர்ப்பு வர்றதுக்கு வருஷ கணக்கில் ஆகும் என்று சொன்னார். அப்பவும் நமக்கு சாதகமா வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா தப்பு நம்ம பக்கம் இருக்கு. அவங்க மனையில அஸ்திவாரம் எழுப்பிட்டோம். கண்ணை மூடிக்கிட்டு இடிக்க சொல்லி தீர்ப்பு எழுதிடுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் கோர்ட்டுக்கு போக தெரியுமா? அந்த சங்கரும் அவர் மனைவியும் எங்களை தகாத வார்த்தைகள்லாம் பேசி அவமானப்படுத்தி இருக்காங்க. அவங்க தம்பி எங்களை கொன்னுடுவேன்னு மிரட்டி இருக்கான். இந்த தெருவே வேடிக்கை பார்க்க வீடேறி சண்டை போட்டாங்க. நாங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள வைக்க எவ்வளவு நேரம் ஆகும் என்று அவளும் சொன்னாள். விவகாரம் மேலும் மேலும் சிக்கலாக சிக்கணுமா?
ஆகட்டும், ரெண்டுல ஒன்று பார்த்துடுவோம். வீடு இல்லாவிட்டாலும் போகுது, உங்களை போல கடைசி வர வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு போறோம், உயிரா போயிடும் என்றாள் திலகா விடாப்பிடியாக. மாமனாரை வழி அனுப்ப வந்த ஜெயவேல் அவரிடம் பேசி கொண்டு வந்தான். திலகா அப்படி பேசியிருக்க கூடாது தான், ஆனா நடந்த விஷயம் அது போல எனக்கே பொல்லாத கோபம்தான். சங்கருக்காக நான் நிறைய செய்திருக்கேன். வீட்டில் வச்சு சோறு போட்டு ஆதரிச்சிருக்கேன். அவன் கல்யாணத்துக்கு உதவி பண்ணியிருக்கேன் என்று பேச ஆரம்பித்தான். நான் மனம் வாங்கும்போது அவனுக்கும் பக்கத்து மனம் வாங்க நான் தான் உதவினேன். ஒரு சகோதரன் கூட இப்படி செய்ய மாட்டான்னு கணவன் மனைவி ரெண்டு பேரும் உருகி உருகி பேசுவாங்க. அவங்க இடமாற்றலாகி திண்டிவனம் போயிட்டாலும் மாசம் ஒரு முறையாவது எங்களை பார்க்க அவங்க வருவதும் அவங்கள பார்க்க நாங்க போவதுமாக தான் இருந்தோம் என்றபடி சைக்கிள் உருட்டினான் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாம் எனக்கு தெரியும் மாப்பிள்ள, நானும் பார்த்துருக்கேன் என்று மாமனார் சொன்னார். வீடு கட்டுவதற்கு முன்பு சங்கருக்கு தெரியப்படுத்தினேன். அவனும் சந்தோஷப்பட்டான். அஸ்திவாரம் போடும்போது மேஸ்திரி கவனக்குறைவா ஒரு அடி தள்ளி நூல் போட்டுட்டார் போல. வேலை ஆரம்பிச்ச பிறகுதான் விஷயம் தெரிஞ்சது. சங்கர் மனதான பிரச்சனை வராது, அடுத்த முறை பார்க்கும்போது சொல்லிக்கலான்னு இருந்தேன் என்று சொன்னான். இதற்கிடையில் அவன் மச்சான் சைட்டுக்கு வந்து பார்த்தான். யார் மூலமோ அவனுக்கு தகவல் போச்சோ தெரியல. அவன் தனியா வந்திருந்தாலும் பரவாயில்லை, சண்டைக்கு வந்தவன் போல ரெண்டு பேரை துணைக்கு கூட்டிகிட்டு வந்து மனையை அளவு போட்டு வேலையை ஸ்டாப் பண்ணுங்க, கேட்க ஆள் இல்லைன்னு ஆக்கிரமிப்பு பண்றீங்களா, ஆச்சா போச்சான்னு சத்தம் போடவே எனக்கும் கோபம் வந்தது. கூச்சல் போடுற வேலை இங்க வச்சுக்காத, வேணும்னு செய்யலை, தவறுதலா நடந்துட்டது, உன் மாப்பிள்ளை கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ இங்கிருந்து நடைய கட்டுன்னு சொன்னேன். அவன் வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிக்கவே, இது நான் வாங்கி கொடுத்த இடம், மொத்த இடத்தையும் வளைச்சி கட்டினா கூட உங்க அக்காவும் மாப்பிள்ளையும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ அனாவசியமா வம்பு பண்ண நினைச்சா பதிலுக்கு என்ன செய்வேன்னு எனக்கும் தெரியும் என்று சொன்னேன். நடந்தது என்னன்னு உடனே சங்கருக்கு போன்ல தெரிவிச்சேன். சங்கரும் பரவாயில்ல கட்டிக்கோங்க, நான் யாரையும் அனுப்பல, எனக்கு தெரியாம மச்சா ரவி ஏன் அங்க வந்தான், நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன நடந்ததோ மறுநாளே எனக்கு ஃபோன் பண்ணி, அஸ்திவாரத்தை தள்ளி போட்டுக்க ஜெயவேல், என் மனையில கட்டாத என்று சொன்னான். பேஸ்மெண்ட் முடிஞ்சு போச்சு, இப்போ மாத்தணும்னா சிரமம், நீ வந்து இடத்த ஒரு முறை பாரு, ஒரு அடிதான் நகர்த்தி கட்டிட்டேன், இதனால நீ வீடு கட்டும்போது பிரச்சனை வராதுன்னு சொன்னேன். நேரில் வர முடியாது, எனக்கு நேரம் இல்லை, நீ மேற்கொண்டு என் மனையில வேலை செய்யாதேன்னு சொன்னான். தோனியே ஒரு மாதிரி இருந்தது. வேலையை நிறுத்த முடியாது, வட்டிக்கு பணம் வாங்கி வேலையை ஆரம்பிச்சிருக்கு, வேணும்னா உன் இடத்துக்கு இன்னைய ரேட்டுக்கு என்னமோ அதை கணக்கு பண்ணி பணம் கொடுத்துட்றேன்னு சொன்னேன்.
என்று இவனும் சொன்னான். டொக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். நான் பலமுறை முயற்சி பண்ணியும் என்கிட்ட அவன் பேசவே இல்லை. நேரில் போய் பார்ப்போம், விளக்கி சொல்லி புரிய வைப்போம்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். வீட்டு வாசல்ல போலீஸ் வந்து இறங்குது. அடுத்தவங்க மனையை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்டேஷனுக்கு வாங்க விசாரிக்கணும்னு போனால் அங்கே குடும்பத்தோட உட்காந்துருக்கான் சங்கர். என்ன இப்படி பண்ணிட்டீங்க? நேராக வீட்டுக்கு வந்திருந்தா பிரச்சனையை பேசி தீர்த்திருக்கலாம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவழைச்சு அசிங்கப்படுத்திட்டீங்களேன்னு கேட்டேன். என் தம்பியை எப்படி நடத்துனீங்கன்னு தெரியும். அவனை மிரட்டி அனுப்பி இருக்கீங்க. நேரில் வந்திருந்தா எங்களுக்கும் அந்த கதி தான். என்னமோ நிலத்தை எங்களுக்கு இலவசமாக வாங்கி கொடுத்து வர மாதிரி பேசி இருக்கீங்க. மொத்த இடத்தையும் வளைச்சி கட்டினாலும் கேட்க முடியாதுன்னு பதில் சொல்லியிருக்கீங்க. என் கணவர்கிட்டையும் அதே பதிலை சொல்லியிருக்கீங்க. உங்கள் அடாவடி வேலைக்கு பணிஞ்சு போக நாங்கள் ஒன்றும் இழிச்ச வாங்க இல்லை. வேணும்னு கேட்டிருந்தா நாலடி நிலம் கூட இனாமா கொடுத்துருப்போம். இல்லைன்னு வர்றவங்களுக்கு தாராளமாக பிச்சை போடுறவங்க நாங்கள் அப்படின்னு சங்கரோட மனைவி அனாவசியமாக பேசவும் திலகாவும் ரெண்டு வார்த்தை பேச வேண்டி வந்தது. போலீஸ்காரங்க பரிச்சயமானவங்க, என்னை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் அவர் ரிப்போர்ட்டை பதிவு பண்ணாமல் ரெண்டு பேரும் பேசி சமாதானமாக போங்கன்னு அனுப்பிட்டாங்க. போலீஸ் வர போயும் ஒன்றும் பண்ண முடியலையேங்கிற ஆத்திரம் வீடேறி வந்து சண்டை போட்டுட்டு போனாங்க. அப்போ நான் நினச்சிருந்தா அதே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள உள்ளே வச்சிருக்க முடியும். போகட்டும், கொஞ்ச நாளில் சரியாகுன்னு இருந்தேன். இப்போ கோர்ட்டுக்கு போகிறாங்க. திலகாவுக்கு மட்டுமல்ல மாமா, எனக்குமே ரொம்ப ஆத்திரம்தான் என்று வழிநடுக சொல்லிக்கொண்டே வந்தான் ஜெயவேல். பஸ் நிறுத்தம் நெருங்கியது. மருமகனை பார்த்தார் பாலகுரு. நடந்ததெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். பெரிய அளவில் தவறு நடக்கலை. ஆரம்பத்திலேயே முறையாக பேசி சரி பண்ணியிருக்கலாம். பிறகு பார்த்துக்கலான்னு கொஞ்சம் இடைவெளி விட்டது பிசகு. மச்சான் மூலமாக விஷயம் வேற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஆயிரம் தான் சங்கர் உங்கள் நண்பராக இருந்தாலும் தன் குடும்பம் சொல்கிறத தானே அவர் கேட்பார். அவர்கள் சொல்லுக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்பார். இருந்தாலும் அவரும் நிதானம் இல்லாமல் போலீஸ் வர போயிருக்கக்கூடாது. அவரே போயிருப்போர்னு சொல்ல முடியாது. மனைவி மைத்துனனின் நிர்பந்தமாகவும் இருக்கலாம். நடந்தது நடந்து போச்சு. பாதிக்கப்பட்டிருக்கிறது நாம, நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நாம.
மேலும் நஷ்டப்படாமல் பார்த்துக்கணுன்னா இறங்கி போகிறதுல தப்பே இல்லை. அதுக்காக மன்றாடணும் அடிப்படிக்கணும்னு இல்லை. ரெண்டு பேரும் புதுசு இல்லை, வருஷ கணக்காக பழகி இருக்கீங்க. உங்கள் மனசில் சங்கரை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். சங்கர் மனசுலையும் ஒரு ஓரம் இப்படி ஆயிடுச்சேன்னு சங்கடமும் இருக்கும். நேருக்கு நேராக சந்திச்சுக்கிட்டா நிதானமாக பேசினா சிக்க தீர வாய்ப்பு இருக்கும். நாம் ஒரு படி இறங்கி வந்தால் எதிரியும் ஒரு படி இறங்கி வரலாமா போ வராமலா போயிடுவான். எனக்கும் அப்படி ஒரு எண்ணம் தான் மாமா. என்ன பேசினாலும் சங்கர் அப்படி ஒன்றும் முரடன் இல்லை, ஒப்புக்குவான்னு தோணுது. ஒருவேளை அவன் இறங்கி வரலன்னா திலகா சொன்னது போல ரெண்டில் ஒன்று பார்க்கலாம். அதற்கு முன்பு நான் சொன்னது போல நீங்கள் மட்டுமாவது அந்த சங்கரிடம் பேசி பாருங்க என்று பஸ் ஏறினார் மாமனார். வீடு திரும்பும் முன்பு வீடு கட்டும் இடத்துக்கு ஒரு நடை சென்று பார்த்தேன். சென்று பார்த்தான் ஜெயவேல். கட்டடம் பாதியில் நின்றது பரிதாபமாக. வாங்கி போட்ட கல் மணல் உள்ளிட்ட கட்டட சாமான்கள் பாழாகி கொண்டிருந்தது. வெறும் மனையா இருந்தாலாவது நல்ல விலை போகும். இப்படி அரைகுட கட்டடமா நின்னா விற்க முடியாது. வாங்குறவன் யோசிப்பான். வழியாக போன ஆள் கவலையை தூவி விட்டு போக ஜெயவேலு ஒரு தீர்மானத்துக்கு வந்தான். மனைவியிடம் ஆபீஸுக்கு போவதாக சொல்லிவிட்டு திண்டிவனத்துக்கு பஸ் பிடித்தான். சங்கர் வேலை பார்க்கும் ஆபீஸுக்கு போனான் ஜெயவேல். சங்கர் எதிர்பார்க்கவில்லை. முகம் திருப்பி கொண்டான். ஜெயவேல் தனக்கு தன்னை நியானப்படுத்தி கொண்டான். சாரி சங்கர், எல்லாம் என் தவறு தான். நான் ஆரம்பத்தில் கவனமாக இருந்திருக்கணும். எப்படியோ தவறு நேர்ந்துடுச்சு. அதையாவது உடனே தெரியப்படுத்தி இருக்கணும். பல நாள் பழகிய உரிமையிலும் நீ மறுக்கவா போறங்கிற அசட்டு நம்பிக்கையிலும் சும்மா இருக்க போய் நிறைய சிக்கல். நடக்கக்கூடாதது நடந்து போச்சு. இனியும் நடக்கும் போல இருக்கு. கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை வளர்ந்துக்கிட்டு போகிறத நான் விரும்பலை. ரெண்டு பேருக்குமே அது பிரச்சனைனாலும் எனக்கு ரொம்ப நஷ்டமும் கஷ்டமும் உண்டாகும். அதான் நேரில் பார்த்து கடைசியாக ஒன்று கேட்கலாம்னு வந்தேன். சங்கர் திரும்பினான். என்ன கேட்கணும் என்று சொன்னான். எனக்கு அந்த ஒரு அடி நிலத்தை விட்டு கொடுத்து உதவக்கூடாதா என்று ஜெயவேல் தயவாய் கேட்க, சரி அப்படிதான் ஆகட்டும் என்றான் சங்கரும் என்றான்.